அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில், அதாவது எட்நூற்றி ஐம்பத்தேழு இதிலிருந்து வின்னிங் வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரிசல்ட் வந்திருக்கு நண்பா. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் நம்பர் பூரா எழுதிக்கிறோம். இது இன்றைக்கான ரிசல்ட் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி இது வரைக்கும் எழுதிக்கிறோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு நூற்றி இருபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம நூற்றி இருபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி தொண்ணூறு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி தொண்ணூறு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூறு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தொம்போது. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி நாற்பத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தாறு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி மூணு இரநூத்தி ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி நாற்பத்தி நாலு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எண்பத்தாறு ஐநூற்றி எழுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தாறு. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி மூணு தொள்ளாயிரத்தி பதினாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தெட்டு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது எழுநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி மூணு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எழுபத்தொம்போது முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தெட்டு. அடுத்தது ஜீரோ அறுபது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நாற்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி ஐம்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தாறு எழுநூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபது. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பன்னெண்டு பெருக்கள் இரநூத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தெட்டு அறுநூற்றி நாற்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி நாற்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஏழு ஐநூற்றி அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஐநூற்றி முப்பத்தேழு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி முப்பத்தேழு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தேழு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தொன்று நூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஒன்பதாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அறுநூற்றி அறுபத்தொன்பது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு. அறுநூற்றி அறுபத்தொம்போது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி முப்பத்தேழு ஐநூற்றி இருபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி ஆறு. அஞ்சு ரெண்டு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் பி போலியும் அஞ்சாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான ரிசல்ட் வந்துருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கள் அறுநூற்றி ஐம்பத்தி நாலு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாலு தொள்ளாயிரத்தி ஐம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்ம தொள்ளாயிரத்தி ஐம்பது நோட் பண்ணி தொள்ளாயிரத்தி ஐம்பது. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். எட்டு எட்டாம் தேதி bhagyathara B T முப்பத்தி ரெண்டாவது எப்படி வரப்போன்னு பார்க்க போகிறோம். பென்னிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன் நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து ஏழு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு நண்பா. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து இன்றைக்கி ஒன்று கொடுத்துட்டாங்க. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. மூணாம் நம்பர் பி போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போலேருந்து எட்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் வந்து பதினாறு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. அடுத்து நாலாம் நம்பர் பி போலேருந்து ஒன்பது நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போலேருந்து பத்து ஆச்சு, அஞ்சு ஆச்சு, மாதம் பதினாறு. அஞ்சாம் நம்பர் பி ஏ போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போலேருந்து அஞ்சு ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போலேருந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் ஏ போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போலேருந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போலேருந்து பன்னெண்டு ஆச்சு, மூணு ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் ஏ போலேருந்து எட்டு ஆச்சு. ஏழாம் பி போலேருந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. ஏழாம் பார்த்தீங்கன்னா சி போலேருந்து ரெண்டு ஆச்சு. எட்டாம் ஏ போலேருந்து பாஞ்சு ஆச்சு, மாதம் பதினாலு ஆச்சு. எட்டாம் பி போலேருந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு, ஏழு நாச்சு ஒரு மாதம் மாதிரி. எட்டாம் சி போலேருந்து ஒன்பது நாச்சு, ஆறு நாச்சு, மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் ஏ போலேருந்து இன்றைக்கி வினிங் கொடுத்துருக்காங்க. ஒன்பது பார்த்தீங்கன்னா பி போலேருந்து பதினாலு ஆச்சு, ஒரு நாச்சு, மாதம் பதினாலு. ஒன்பது பார்த்தீங்கன்னா சி போலேருந்து ஒன்று ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ போலேருந்து ஆறு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலேருந்து பதினேழு ஆச்சு, மாதம் பை பதினாலு மாதம் பதினாலுக்கு மேலே போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தீங்கன்னா சி போர்டு ஆறு நாள் ஆச்சு. இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு ஒன்பதாம் நம்பர், பி போர்டு ரெண்டாம் நம்பர், சி போர்டு அஞ்சாம் நம்பர், ஒன்பது ரெண்டு அஞ்சு இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது ஒன்பது ரெண்டு ஏபி போர்டு கொடுத்தாங்க. இதில் சி போர்டு மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. வந்த நம்பரை விட திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்ன மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர். சரிங்களா? இது எல்லாமே பார்த்தோம்னா மாதம் பதினாலு தாண்டி போயிட்டு இருக்குது. அடுத்து பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குன்னா ஜீரோ. சரிங்களா? ஜீரோ எட்டாம் நம்பர். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். சரியா? சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. பார்த்தீங்கன்னா அதாவது இதில் பாருங்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, அடுத்தது இரநூத்தி ஐம்பத்தஞ்சு, ரெண்டு அஞ்சு ஏற்கனவே வந்திருக்கு. இது திரு திரும்ப கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? ஒன்பது ரெண்டுமே ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, ஒன்பது அஞ்சு ஏற்கனவே வந்திருக்கு. இங்கே ஒன்பது அஞ்சு ஏசி போர்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா போன மாதம் கொடுத்த நம்பரை அப்படியே ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. சரிங்களா? அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வந்தாங்க. சரிங்களா? டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டு வந்தாங்க. அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா வந்த நம்பர் ரிப்பீட்டாக கொடுக்குறாங்க. இந்த மாதிரி தான் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக அப்படியே தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வின்னிங் வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.